அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் தமிழ் எழுத்துக்கள் பற்றி பார்க்கலாம். தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு. அதில் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரெழுத்துக்கள் அது பன்னிரெண்டு எழுத்துக்கள் இருக்குது. அடுத்து மெய்எழுத்துக்கள் அது பதினெட்டு இருக்குது. உயிர்மெய் எழுத்துக்கள் அது இரநூத்தி பதினாறு இருக்குது. அப்புறம் ஆயுத எழுத்து அது ஒன்று இருக்குது. இது மொத்தமாக நம்ம கூட்டுறப்போ இரநூத்தி நாற்பத்தேழு தமிழ் எழுத்துக்கள் கிடைக்குது. முதல்ல உயிரெழுத்துக்கள் பற்றி பார்க்கலாம். உயிரெழுத்துக்கள் நான் முன்ன சொன்ன மாதிரியே பன்னிரெண்டு எழுத்துக்கள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இப்போ இந்த உயிரெழுத்துல தொடங்குற ஒரு சொல்லை பார்க்கலாம். இப்போ அ, ஆவில் தொடங்குற ஒரு சொல் என்னன்னா அம்மா. இதோட முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ஆல ஆரம்பிக்குது. அடுத்த உயிரெழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ. இது நீண்டு ஒலிக்கணும். அ அப்படி பார்த்தீங்கன்னா அது வந்து குறைவான நேரத்தில் ஒலிக்கிறோம். அதே இது ஆ நெடில் பார்த்தீங்கன்னா நீண்டு ஒலிக்கிறோம். அதுக்கான சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடு. ஆடுல வர முதல் எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த உயிரெழுத்து ஆ தான். அடுத்து வர எழுத்து இ, குறில். இது என்ன படம்? இந்த படத்தின் பெயர் இலை. இலையோட முதல் எழுத்து இ.
அடுத்து நம்ம பார்க்க போற எழுத்து ஈ. ஈல தொடங்கும் சொல் ஈட்டி. இ இ டி ஈட்டி. முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ஈல தொடங்குது. அடுத்த எழுத்து உ, உரல். உ ர இல் உரல். அடுத்த எழுத்து ஊ. ஊல தொடங்கும் சொல் ஊஞ்சல். முதல் எழுத்து ஊ. அடுத்த எழுத்து எ, எலி. ஏ எலி. அடுத்த எழுத்து ஏ. நீண்டு ஒலிக்குது ஏ. ஏல தொடங்கும் சொல் ஏணி. ஏணி. அடுத்த எழுத்து ஐ.
ஐந்து. அடுத்த எழுத்து ஓ. குறைவான ஒலியில இருக்கு ஓ. அதில் தொடங்கும் சொல் ஒட்டகம். முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ஓ. அடுத்த எழுத்து ஓ. ஓநான், ஓநான். அடுத்த எழுத்து ஔ. ஔவையார். முதல் எழுத்து ஔ, ஔவையார். இப்ப நம்ம உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டையும் பார்த்துட்டோம். அதில் தொடங்கும் சொற்களையும் பார்த்துட்டோம். அடுத்து இந்த உயிரெழுத்துக்களை ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று என்னன்னா குறில், உயிர் குறில்னு பிரிக்கலாம். இன்னொன்று வந்து உயிர் நெடில். இது எதை வச்சு உயிர் குறில் உயிர் நெடில்னு சொல்றாங்கன்னா, எந்த மாதிரி ஒலிக்குது, குறைவான ஒலியில ஒலிக்குதா இல்லை நீண்டு ஒலிக்குதா, அதை பொறுத்து தான் இதை ரெண்டா பிரிச்சிருக்கிறாங்க. முதல்ல உயிர் குறில்ல பார்த்தீங்கன்னா அந்த பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களை அஞ்சு எழுத்துக்கள் மட்டும் உயிர் குறில்ல வருது. ஏன்னா அது குறைவான ஒலியில இருக்கு. அ, இ, உ, ஏ, ஓ. இந்த மாதிரி குறுகி ஒலிக்கிறதுனால இந்த உயிர்குறில் எழுத்துக்களை வந்து குறில் எழுத்துக்கள்னு சொல்லலாம், குற்றெழுத்துன்னு சொல்லலாம். மற்றொரு பிரிவு பார்த்தீங்கன்னா உயிர் நெடில். அதுல வர எழுத்துக்கள் என்னன்னா ஏழு எழுத்துக்கள் வருது உயிர் நெடில்ல. உயிர் குறில்ல ஐந்து எழுத்துக்கள், உயிர் நெடில்ல ஏழு எழுத்துக்கள் எழு வருது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த ஏழு எழுத்துக்களை தான் நெடில் எழுத்துக்கள்னு சொல்றோம். இந்த உயிர் நெடில நீண்டு ஒலிக்கிறதுனால நெட்டெழுத்துன்னு சொல்லுவாங்க, நெடில் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இந்த உயிர் எழுத்துக்கள் நம்ம பன்னிரெண்டு எழுத்துக்கள் பார்த்தோம். அதோட பிரிவுகளையும் பார்த்தோம். உயிர்குறில், உயிர் நெடில்னு ரெண்டா நம்ம வந்து பிரிச்சு எழுதலாம். இந்த பன்னிரெண்டு எழுத்துக்களையும் ஐந்து குறில் எழுத்துக்கள், ஏழு நெடில் எழுத்துக்கள்னு சொல்றோம். அடுத்து தமிழ் எழுத்துக்கள்ல அடுத்த வகையை பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து மொத்தம் ஒன்று தான் இருக்குது. மூன்று புள்ளிகளை உடையது தான் இந்த ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்தை வந்து நம்ம ஆயுதம்னு சொல்லலாம். முப்பார் புள்ளி, முப்புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு புள்ளி இருக்கிறதுனால அது முப்பார் புள்ளி, முப்புள்ளின்னு சொல்லுவாங்க. இந்த ஆயுத எழுத்து தனித்து எப்பயுமே இருக்காது. அது வந்து அதற்கு முன்னாடி வந்து ஒரு உயிரெழுத்தும் அதற்கு அப்புறம் வந்து ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் சார்ந்து வருது. அதாவது அதை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால இந்த ஆயுத எழுத்து சார்பெழுத்து அப்படின்ற வகைக்கு கீழே தான் வரும். ஏன்னா அது தனித்து இயங்காது. ஒரு சொல் உருவாகிறதுக்கு பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து, அப்படின்னு சொல்லுவோம். முதல் எழுத்துல வந்து உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் வரும். மொத்தம் முப்பது எழுத்துக்களை வந்து முதல் எழுத்து வகை அப்படின்னு சொல்லுவோம். ஏன் முதல் எழுத்துன்னு சொல்லுவோம்னா அந்த ரெண்டையும் வச்சுதான் வந்து ஒரு சொல்லை உருவாக்க முடியும். அதனால அந்த முதல் எழுத்துக்கள் வகைகள் வரும். ஆனா இந்த ஆயுத எழுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு உயிரெழுத்தைய உயிரெழுத்தையும் ஒரு வல்லின உயிர் உயிர்மையையும் சார்ந்து இருக்கிறதுனால, ஒரு சொல் உருவாக சார்ந்து இருக்கிறதுனால இந்த ஆயுத எழுத்தை வந்து சார்பெழுத்தோட வகைகளுக்கு கீழே வரும்.
வல்லின உயிர்மை அப்படின்றதெல்லாம் என்னன்னு உங்களுக்கு வந்து தெரியலன்னா அது நம்ம அடுத்தடுத்த பதிவுகள்ல நான் வந்து சொல்லுவேன். நீங்க அப்போ அது என்ன அப்படின்னு வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து மெய்யெழுத்துக்கள். தமிழ் எழுத்துக்கள்ல மெய்யெழுத்துக்களும் ஒன்று. அதுல மெய்யெழுத்துக்கள் எத்தனை எழுத்துக்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு எழுத்துக்கள் இருக்குது. அவை என்னென்னு இப்ப பார்க்கலாம். இக்கு, தக்காளி, இந்த சொல்ல வந்து இக்கு நம்ம வரதை பார்க்கலாம். அடுத்து அடுத்த எழுத்து வந்து இங்கு, சங்கு. அடுத்து வர மெய்யெழுத்து இச், பச்சை, இஞ்சு, மஞ்சள். அடுத்த எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்டு, ஒட்டகம். இப்போ இதுல எல்லா மெய்யெழுத்துக்கள்ல ஒன்று நீங்க நோட் பண்ணீங்கன்னா எல்லா சொற்களிலும் முதல் எழுத்து வந்து மெய்யெழுத்துல தொடங்காது. அடுத்து வர மெய்யெழுத்து பார்த்தீங்கன்னா மூணு சுழியின் இன், கண். அடுத்த எழுத்து இத், வாத்து, இந்து, பந்து. இப்போ நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம மெய்யெழுத்துக்கள் சொல்லிக் கொடுக்கும்போது இக்கும் இத்தும் வந்து அவங்க கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. எப்போ இக்கு எழுதணும் இத்து எழுதணும் அப்படின்ற அந்த கன்ஃபியூஷன் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் எப்படி சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னா, இத்து அப்படின்னு உச்சரிக்கும் போது நம்ம நாக்கு வந்து கொஞ்சம் வெளியில வரும். இத்துலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்படி கோடு வெளியில நீட்டிட்டு இருக்கறனால நாக்கு இப்படி வெளியில வரும்போது நீங்க எழுதும் போதும் இந்த மாதிரி வெளியில வர மாதிரி எழுதணும் அப்படின்ற ஒரு ஹிண்ட் நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க ஈஸியா பிக்கப் பண்ணிப்பாங்க. இந்த பந்து. அடுத்த எழுத்து இப், கப்பல், இம், காகம், இய், நாய், இர், தயிர். இப்போ இதை வந்து சின்ன இர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ வந்து இந்த இர் போடணும், எப்போ அந்த பெரிய ரகரம் வரும் அப்படின்ற அந்த அந்த ஹிண்ட்டும் வந்து அடுத்தடுத்த பதிவுகளில் நான் சொல்கிறேன். இல்,
மயில், இவ், வவ்வால், இள், இதழ், இல், பள்ளி. இப்போ நம்ம மூணு வகையான இல் பார்த்தோம். அண்ட் எந்தெந்த இல் எப்படி எப்படி உச்சரிக்கணும், எப்பப்போ அந்த லகர வகைகளை நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்ற டிப்ஸ் எல்லாம் வந்து அடுத்த பதிவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அடுத்து பெரிய இர். நம்ம உச்சரிக்கும் போதே அந்த சின்ன இர்ரும் பெரிய இரும் கரெக்டாக உச்சரித்தோம் அப்படின்னா நம்ம எழுதும் போது வந்து நம்மளுக்கு எழுத்துப்பிழை வரவே வராது. நாற்காலி, இன், இது ரெண்டு சுழி இன், பன்றி.
இப்போ மெய்யெழுத்துக்கள் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். மொத்தம் பதினெட்டு எழுத்துக்கள் பார்த்தோம். அவை என்னென்ன எழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத், இந்து, இப், இம், இ, இர், இல், இவ், இள், இல், இற்று, இன்.
அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து இந்த ஒவ்வொரு எழுத்தும் எப்படி உபயோகிக்கணும், எப்போ வந்து எந்த லகரம் வந்து நம்ம உபயோகிக்கணும், எந்த ரகர வகைகள் சின்ன ஈர் வருமா பெரிய ஈர் வருமா, அந்த மாதிரி எப்போ வந்து உபயோகிக்கணும் அப்படின்ற டிப்ஸ்லாம் வந்து அடுத்த பதிவில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மெயினாக க்ரியேட் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது தெளிவாக என்னென்ன எழுத்துக்கள் எப்பப்போ வரும் அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுத்தோன்னா அவங்களுக்கு தமிழ் எழுதும்போது வந்து எழுத்து பிழைகளை வந்து நம்ம தவிர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி பதிவுகளை பார்க்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.